அனைத்து பக்தர்களுக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் அன்பார்ந்த வணக்கம். வருகின்ற இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை அமாவாசை அன்று காலை பதினோரு மணி அளவில் கருப்பண்ண சுவாமியின் அருள்வாக்கு நமது ஆலயத்தில் விமர்சையாக நடைபெறும். வரக்கூடிய பக்தர்கள் அனைவரும் முன்பதிவு செய்ய வேண்டியது அவசியம். வரக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு சித்தாமூர் கிராமம் காளி கோவில் என்ற இடத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். அனைத்து பக்தருக்கும் வரக்கூடிய உங்களுக்கு அனைத்து பிரச்சனைகளும் தீர கருப்பண்ண சுவாமியின் அரிய அருளும் பரிபூரணமாக ஆசியை பெற வந்த அனைவரும் பரிபூரணமாக கலந்து கொண்டு கருப்பண்ண சுவாமியின் அருளை பெறுமாறு தாய்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு மாந்திரிக தொல்லைகளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தீராத வியாதிகளாக இருந்தாலும் சரி, தீராத பிரச்சனைகளும் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக கருப்பண்ண சுவாமியின் அருளாசியோடு அன்று அருள்வாக்குன்றது நடைபெறும். வரக்கூடிய பக்தர்கள் அனைவரும் பதினோரு மணி அளவில் கருப்பண்ண சுவாமி அருளை பெறுமாறு தாய்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.